இனிமேல் இடியாப்பம் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்துருச்சு இப்போ இடியாப்பம் மேக்கர். இதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, நூடுல்ஸ், ரைஸ் சேவை சொல்லிட்டு நீங்கள் எல்லா விதமான அச்சும் கொடுத்துட்டாங்க. சூப்பராக பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிஷினில் வந்து இடியாப்பம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி. பொதுவாக இடியாப்பம் பண்ணுறதுக்கு ரொம்ப நம்ம ப்ரெஷர் போட்டு கை வலிக்க வலிக்க பண்ணுவோம்ல, ஒரு பட்டன் ஆன் பண்ண போதும் சல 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 நமக்கு வந்து இடியாப்பம் பண்ணி கொடுத்துருது. நான் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஜிமார்க் அப்ளைன்சஸ் தான் வாங்கினேன். ஸோ அந்த நம்பர் நான் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஆன் ஆஃப் ரிவர்ஸ்ன்னு இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்படி வந்து பேக்கில் வந்து நம்ம திருப்பி எடுப்போமோ மாவு ஃபில் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அழகாக ரிவர்ஸ் போட்டு பண்ணிக்கலாம். ஒரு பட்டன் கிளிக் பண்ணால் சல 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 சலன்னு நமக்கு வந்து இடியாப்பம் வந்துடுது பாருங்கள். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து முறுக்கு, சேவை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ், ரைஸ் சேவை எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து மறக்காம நீங்கள் வந்து கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் பெற்றுக்கலாம். அண்ட் ஜிமார்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இனோவேட்டிவான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இது வந்து பெஸ்ட்டான ஒரு இனோவேட்டிவான ப்ராடக்ட்னு சொல்லுவேன். நிறைய பெண்மணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை வலி இல்லாமல் சூப்பராக எத்தனை இடியாப்பம் வேணால் நீங்கள் கடை கடன்னு செஞ்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகுது. ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணிட்டு 1.5 மணி நேரத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப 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 நல்லா இருக்குன்றதுக்கப்புறம் தான் இந்த ரிவ்யூவே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா மறக்காம ஜிமார்க் அப்ளைன்சஸ் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி லிங்க் வேணும்னா மறக்காம லிங்க் கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க்கை ஷேர் பண்ணுறேன். கல்யாணம் ஆனதில் நான் இடியாப்பம் பண்ணது கிடையாது. ஏன்னா பிழியறதுக்கு எனக்கு கைக்கு வந்து ஃபோர்ஸ் வந்து கொடுத்து என்னால் பண்ண முடியாது. பட் இப்போ இனிமேல் எப்போ நினச்சாலும் ஈஸியாக இடியாப்பம் இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் பண்ணிடலாம். நம்ம ஜிமார்க் அப்ளைன்ஸோட இந்த இடியாப்பம் மேக்கரோட. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள்.